வேண்டுதலை நிறைவேற்றும் மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாதமும் சங்கட சதுர்த்தி என்பது வந்து வரும். இது வந்து சங்கடங்களை நீக்கக்கூடிய சதுஷ்டியாகத்தான் கருதப்படுகிறது. சந்திரனுக்கு ஏற்ப தோஷத்தில் வந்து நீங்கி அருள் புரிந்தால் வந்து அன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்தால் வந்து நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் வந்து விநாயக பெருமான் நீக்குவார் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் நாம் இப்படி விநாயகரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது வந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. வீட்டிலேயே வந்து வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் வந்து அருகம்புல்லை வாங்கி வைத்து விநாயகர் பெருமானுக்கு வந்து 108 போற்றிகளை வந்து கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இந்த வருடம் வந்து வரக்கூடிய மகா சங்கட சதுர்த்தி, அதாவது நாளைக்கு வந்து வருகிறது இல்லையா, அன்றைய தினம் வந்து மாலை வந்து 6:15க்கு மேல் வந்து தான் இந்த சதுர்த்தி தீதி வந்து ஆரம்பமாகிறது என்பதால் வந்து அன்றைய தினம் வந்து 6:15க்கு மேல் வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் வந்து செய்து அவரை வழிபாடு செய்யுங்கள். அவரை வழிபாடு செய்யும் பொழுது வந்து கண்டிப்பான முறையில் நம்முடைய வேண்டுதல்களையும் நாம் முன்வைப்போம் இல்லையா. அதாவது அப்படி நாங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் நம்முடைய வேண்டுதல்களை நாம் முன்வைப்போம். அப்படி வேண்டுதல்களை முன்வைக்கிற பொழுது வந்து நம்முடைய கையில் வந்து ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் வைத்து கொள்ள வேண்டும். அதை வேண்டுதலை முன்வைக்கணும். அப்படி என்னன்னு சொன்னால் அந்த பொருள் தான் வந்து குன்றின் மணி. சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சிவப்பு மற்றும் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குன்றின் மணியை வைத்து நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த குன்றின் மணி வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இதை வந்து பொதுவாத்தமாக வந்து விநாயகரின் கண் என்று தான் அனைவரும் கூறுவார்கள். இப்படி விநாயகரின் கண்ணாக இருக்கக்கூடிய குன்றின் மணியை நாம் கையில் வச்சுக்கொண்டு நம்முடைய பொருளாதார தொடர்பான பிரச்சனைகளோ இல்லைன்னு சொன்னால் தோஷங்களோ அல்லது சங்கடங்களோ தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டினோம்னு சொன்னால் விநாயகர் பெருமானின் கடைக்கண் பார்வை வந்து நம் மீது வந்து பட்டு நம்முடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இப்படி வந்து குன்றின் மணியை வந்து கையில் வைத்து வழிபாடு செய்து விட்டு அந்த குன்றின் மணியை வந்து அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா விநாயகரின் பாதத்தில் வந்து வைத்து விடுங்கள். விநாயகன் சதுர்த்தி வரும்போது வந்து அந்த சமயத்தில் வந்து வீட்டில் வச்சிருக்கும் அந்த விநாயகரை வந்து நீர்நிலைகளை வந்து கரைப்பதற்காக எடுத்து செல்வோம் இல்லையா. அப்பொழுது அந்த குன்றின் மணியையும் வந்து எடுத்து சென்று நீர்நிலையில் போட்டு விட வேண்டும். இந்த மாதிரி நீங்களும் விநாயகர் பெருமான நாளைய தினம் வந்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சங்கடங்களும் நிறைவேறி நல்ல வாழ்க்கையில் வாழ்வீங்க, முன்னேறுவீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். மற்றும் இன்னொரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.